டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கோமதி ரொட்ட வெட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த ரொட்டவற்றருடைய முழு உரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கோமதியுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட வெட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ரொட்டவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ரொட்ட இந்த ரொட்டவேட்டருடைய வெயிட் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோ வந்து வருங்க செயின் ட்ரைவ் மற்றும் மல்டி ஸ்பீட் ஆப்ஷனோட வர்ற ரொட்டவேட்டர் தான் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிட்டு பிளேடு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க நல்ல ஹெவி டைப் ரொட்டை வேட்டருதாங்க இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ரொட்டோவேட்டர் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது உனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ரோமதியிலாம் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் நல்லா ஹெவியான ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய அபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்னை வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே